தொழிலாளர்களுக்காக நலத்திட்டங்கள் வழங்குது சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, அண்ணன் edapadiyar அவர்கள் காலத்திலும் சரி, தொடர்ந்து ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, நலிந்த தொழிலாளர்களை கௌரவிக்கின்ற வகையிலே, அவர்களுக்கு உதவி புரிகின்ற வகையிலே மே 1ஆம் தேதிக்காக தொழிலாளர்களுக்கு பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது சொன்னால் அது நம்முடைய இயக்கம் மட்டும்தான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இன்றைக்கு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் இன்றைக்கு தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு முன்பு பேச சொன்னார்கள், தமிழகம் ஒரு சுடுகாடாக மாறிக்கொண்டு வருகிறது. தேர்தல் நேரத்தில் பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றிவிட்டு இன்றைக்கு ஆட்சி கட்டிலில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். 4 ஆண்டு காலம் நிறைவு செய்துவிட்டு இன்றைக்கு கூட சொன்ன வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றவில்லை. இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் மாணவர்களை வஞ்சிக்கின்ற வகையில் நீட்டை இன்றைக்கும் எடுத்துக்கொண்டு கையில் எடுத்துக்கொண்டு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இன்றைக்கு விலைவாசியை எடுத்துக்கொண்டால் விண்ணை முட்டுகின்ற வகையில இன்றைக்கு ஏறிவிட்டிருக்கிறது. இன்றைக்கு கட்டுமான தொழில், இன்றைக்கு கட்டுமான பொருட்கள் எல்லாம் எந்த அளவுக்கு ஏறி இருக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய மாநிலத்தில் நீர்வளம் மற்றும் கனிமவளத்துறை அமைச்சராக இருந்திருக்கின்ற துரைமுருகன் அவர்கள் இந்த எம்சாண்ட் மற்றும் ஜெல்லிக்கு ஒரு டன்னுக்கு 500 ரூபாய் இருந்தது. அதை ஒரே வாட்டியா 900 ரூபாய்க்கு உயர்த்திருக்கிறாங்க. ஒரு டன்னோட விலை 400 ரூபாய் உயர்த்திருக்கிறாங்க. 200 ரூபாய் 200 ரூபாய் துரைமுருகனுக்கும் என்று ஒப்பந்தம் போடப்பட்டு இன்றைக்கு ஒரு வார காலமாக கட்டுமான பொருட்களாகிய இந்த ஜெல்லி மற்றும் அந்த எம்சாண்ட் உரை உயர்ந்திருக்கிறது சொன்னால் இந்த திமுக ஆட்சி நீடிக்க வேண்டும் என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமா, இன்றைக்கு பால் விலை உயர்ந்து விட்டது, மின்சார கட்டணம் உயர்ந்து விட்டது. மாதம் ஒரு முறை மின்சார கட்டணம் கணக்கீடு செய்வோம் என்று சொல்லி இன்றைக்கு இதுநாள் வரைக்கும் பட்ஜெட்டிலே எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் காலத்திலே கடுமையான நிதி நெருக்கடி, 1.5 ஆண்டு காலம் கரோனா என்று சொல்லுகின்ற அந்த கொடிய நோயின் காரணமாக அரசினுடைய கஜானதுக்கு எந்த நிர்வாக திறமையின் காரணமாக அரசு ஊழியர்களுக்கு அத்தனை சலுகைகளும் தொடர்ந்து வழங்கினார்கள். இப்போது பார்த்தீர்களானால் அரசு ஊழியர்கள் எல்லாம் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் இன்றைக்கு காற்றில பறக்கவிட்ட இந்த ஸ்டாலினுடைய கண்டித்து பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல காலத்தில் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சட்ட ஒழுங்கு சீராக பராமரிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது. ஆனால் தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் அமைதி பூங்காவாக இருந்த தமிழகம் இன்றைக்கு அமளிக்காடாக மாறி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஸ்டாலினுடைய நிர்வாக திறமையற்ற இன்மையே காரணம். எங்கு பார்த்தாலும் கஞ்சா, போதைப் பொருள் நடமாட்டம், இவையெல்லாம் இன்றைக்கு தமிழகத்திலே தலை தூக்கி நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் இருக்கிற மாணவர்களும் தமிழகத்தில் இருக்கிற இளைஞர்களும் இன்றைக்கு மயக்க நிலையிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஸ்டாலின் அவர்கள் எண்ணி வருகிறார்கள். அதனால்தான் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தாமல் அவர் இருந்து கொண்டு வருகிறார். நடக்கின்ற அந்த அநியாயங்களும் அட்டூழியங்களும் தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றுதான் அதனுடைய நிலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் எடப்பாடி அவர்கள் பல்வேறு சாதனைகளை புரிந்தார்கள். அம்மா அவர்கள் அறிவித்த திட்டங்கள் அத்தனையுமே இன்றைக்கு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள் சொன்னால் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தில் மட்டுமே தான். இன்றைக்கு லேப்டாப் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த லேப்டாப் இன்றைக்கு வழங்கப்படவில்லை. அதே போல இன்றைக்கு எந்த ஒரு துறையிலாவது இவர்கள் சாதித்து காட்டினார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். 1000 ரூபாய் வழங்கிவிட்டோம், 1000 ரூபாய் வழங்கிவிட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, எப்போது நீ வழங்கினாய்? ஆட்சிக்கு வந்து 28 மாதங்கள் கழித்துதான், அதுவும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் சட்டமன்றத்தில் அவர்கள் எடுத்து கண்டனத்தை தெரிவித்த பிறகு நாங்கள் போராட்டத்தை கையில் எடுப்போம் என்று சொல்லிய பிறகுதான் அந்த 1000 ரூபாயை நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாக தான் அதற்கான அரசாணையை பிறப்பித்தார்கள். இன்றைக்கு வேறு ஏதாவது தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றியிருக்கிறாரா? இன்றைக்கு நகர்ப்புறத்தை எடுத்துக்கொண்டால் சொத்து வரி 100 முதல் 150 மடங்கு வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல குடிநீர் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, குப்பைக்கான வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் கண்டித்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் போராட்டங்களை அறிவித்தார்கள். அறிவித்த பிறகு கூட அவர் எந்த விதமான மாறுதலையும் மேற்கொள்ளவில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல எங்கு பார்த்தாலும் கொலை, பேப்பர் நாளிலே தினசரி நாளில் திறந்து பார்த்தால் எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை. அதே போல தொலைக்காட்சியை வைத்தால் செய்தி சேனல் எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை. இதெல்லாம் எதற்காக? நிர்வாக திறமையற்ற ஒரு முதலமைச்சர் இங்கே நாட்டை ஆழ்ந்து கொண்டிருக்கிற காரணமாக தான் இது போன்ற நிலை தமிழகத்திலே நிலை வருகிறது. அண்ணன் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியார் காலத்திலும் சரி, சட்டம் ஒழுங்கு சரியாக பராமரிக்கப்பட்டது. இன்றைக்கு சட்டம் காவல்துறையை தன் வசம் வைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்திலே தமிழகம் ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையான தமிழகம் இன்றைக்கு காவல்துறை இல்லை, அது திமுகவுடைய ஏவல் துறையாக மீண்டும் புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால்தான் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல கேஸ் சிலிண்டருக்கு மானியம் தருகிறேன் என்று சொன்னார், அதையும் தரவில்லை. அதே போல பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன் என்று சொன்னால் அதையும் செய்யவில்லை. இன்றைக்கு கிராமப்புறங்கள் எடுத்துக்கொண்டால் 100 நாள் வேலையை 150 நாளாக உயர்த்தி தருவேன் என்று சொன்னால் அதையும் செய்யவில்லை. சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு ஏதாவது திட்டங்களை மக்களுக்கு போய் சேர்ந்ததா என்று சொன்னால் இல்லை. அதே போல மகளிருக்கு இலவச பேருந்து டவுன் பஸ் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போது 2 சிங்கிள் தான் அந்த ரோஸ் கலர் பெயிண்ட் அடித்த அந்த பேருந்து செல்கிறது. மற்ற சிங்கிள் எல்லாம் கட்டண பேருந்து, அதிக கட்டணம் உயர்த்தி விட்டிருக்கிறார்கள். இந்த நிலை தேவைதானே என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல அண்ணன் எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்தார் அற்புதமான திட்டம், mini clinic, Amma mini clinic, 2000 mini கிளினிக்கள். அதாவது ஒரு கிராமமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு ஒரு ஆபத்து, ஒரு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் அவர் வசிக்கின்ற இடத்திலேயே ஒரு மருத்துவமனை நிறுவி அங்கே ஒரு மருத்துவர், செவிலியர், ஒரு உதவியாளர் என்று அங்கே பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த அவசரத்திற்கு அங்கே கொண்டு போய் அவருக்கு முதலுதவி வழங்கிவிட்டு அடுத்ததாக மேல் சிகிச்சைக்காக தாலுகா மருத்துவமனைக்கோ இல்லை மாவட்ட அரசு மருத்துவமனைக்கோ கொண்டு சென்றால் அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கும். அவற்றையெல்லாம் இன்றைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக முடக்கியிருக்கிறார்கள். அம்மா உணவகம் 1 ரூபாய்க்கு இட்லி. இந்த காலத்துல எங்கேயாவது போய் 1 ரூபாய்க்கு இட்லி வாங்கி சாப்பிட முடியுமா? அம்மா உணவகம் 5 ரூபாய்க்கு சாம்பார் சாதம், அதே போல தயிர் சாதம், இப்படிப்பட்ட இரவு நேரங்கள் சப்பாத்தி, இது போன்ற குறைந்த விலையில வயிறார உண்ணுகின்ற அந்த உணவளிக்கின்ற அந்த அம்மா உணவகத்தை எல்லாம் இன்றைக்கு வருமானம் இல்லை, நஷ்டத்தில் ஓடுகிறது சொல்லி எல்லாம் மூடு விழா செய்திருக்கிறார்கள். அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள் தாலிக்கு தங்கம் திட்டம். இன்றைக்கு தாலிக்கு தங்கம் எதனால கொண்டு வந்தாங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் எல்லாம் நல்ல படித்து ஆளாக வேண்டும். குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு வரை படித்தால் அவர்களுக்கு 25,000 ரொக்கமும் 1 சவரன் தங்கமும் வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள், வழங்கினார்கள். 2016 தேர்தலின் போது 1 பவுன் அரை சவரனாக இருந்தது. தங்கத்தோட விலை என்ன என்பது இங்க இருக்கிற தாய்மார்களாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 70,000 ரூபாய், யாராவது 70,000 ரூபாய் கொடுத்து ஒரு பவுன் தங்கத்தை வாங்க முடியுமா இந்த காலகட்டத்தில்? அம்மா அவர்கள் அந்த தங்கத்தின் விலை ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி எவ்வளவு உச்சத்துக்கு போனாலும் சரி நான் கொடுத்தே தீர்வேன் என்று சொல்லி மஞ்ச கயிறுல தாலி கட்டுகின்ற அந்த நிலையை போக்கி ஒரு பவுன் தங்கத்தை தந்து அழக பார்த்தவர் அம்மா அவர்கள். ஒரு பவுன் தங்கத்தோட விலை 70 ரூபாய் என்ன, டிகிரியோ டிப்ளமோ படிச்சிருந்தா அது ஒரு 50,000 ரூபாய். ஆக மொத்தம் 1,20,000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு திருமணத்திற்காக அம்மா அவர்கள் கொடுத்தார்கள். அதனை எல்லாமே இன்னைக்கு மூடிவிட்டாங்க. அதே போல அம்மா கொண்டு வந்தார்கள் குடும்ப அட்டைக்கு மாதம் 20 கிலோ அரிசி, 20 கிலோ விலையில்லா அரிசி.
இது போன்ற மிக்சி, கிரைண்டர், பேன், மாணவர்களுக்கு சைக்கிள், எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்தார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு கொண்டு வந்தார்கள். இன்றைக்கும் கூட சத்துணவு திட்டம் மக்களிடத்தில் பெருத்த வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்கள் எண்ணிக்கை தமிழகத்தில் உயர்ந்திருக்க சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசில் கொண்டு வந்த திட்டங்கள் தான் காரணம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுபோல் ஏதாவது ஒரு திட்டத்தை ஸ்டாலின் சொல்ல முடியுமா? எதற்கெடுத்தால் 1000 ரூபாய் கொடுத்த, 1000 ரூபாய் கொடுத்த 10,000 ரூபாய் நீ வந்து மறைமுகமா விலைவாசி உயர்வு, பால் விலை உயர்வு, அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, மின்கட்டண உயர்வு, இதெல்லாம் கணக்கெடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு 10,000 ரூபாய் கூடுதலாக சுமை ஏறிவிட்டது. அதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனா அவர்கள் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார் சொன்னால், அவருடைய அமைச்சர்கள் அத்தனை பேருமே மக்களுக்கான பணியை செய்யவில்லை, மக்கள் நலனில் அக்கறை இல்லை, அவர்கள் கொள்ளையடிப்பதுதான் குறியாக இருக்கிறார்கள். கொள்ளையடித்துக் கொண்டு அதில் ஒரு பங்கு ஸ்டாலின் குடும்பத்திற்கும் ஒரு பங்கு தனக்காக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மக்களுடைய மன்றத்திலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தேர்தல் நேரத்திலே வந்து மக்களிடத்தில் வாக்கு சேகரிக்க வரும்போது பொதுமக்கள் கேட்க வேண்டும், கடந்த தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிவிட்டு நீங்கள் வாக்குகள் சேகரிக்க வாருங்கள் என்று விரட்டி அடிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் உணர்வார்கள், நாம் தவறு இழைத்து விட்டோம், நாம் மக்கள் மன்றத்தில் தோற்றுவிட்டோம், நமக்கு மக்களிடத்தில் வரவேற்பில்லை, மரியாதை இல்லை என்று சொல்லி அவர்கள் உணர வேண்டும். அந்த ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். அதே போல இன்றைக்கு தமிழகத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காவிரி நடுவர் மன்றத்தில் இறுதி தீர்ப்பை அரசிதழில் வெளியீடு செய்தார்கள். அதே போல முல்லை பெரியாருடைய நீர்மட்டத்தை 136 அடியில் 142 அடி வரை உயர்த்தினார்கள். புரட்சி தலைவர் தமிழ் அண்ணன் எடப்பாடி அவர்கள் காவேரி டெல்டா பகுதியில பல்வேறு தொழிற்சாலைகள் வருவதை தடுக்கின்ற வகையில பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார்கள். எத்தனையோ சாதனைகள் புரிந்தார்கள். அது போன்ற ஒரு சாதனை ஸ்டாலின் சொல்ல முடியுமா சொன்னால் முடியாது. தமிழகத்தில் எத்தனையோ முதலமைச்சர்கள் இருந்திருக்கார்கள். கர்ம வீரர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, karunanithi, புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் போன்ற பல்வேறு தான். ஆனால் இன்றைக்கு கையாலாகாத முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 4 ஆண்டு காலங்களில் அவர் பெற்ற கடன் தொகை என்று சொன்னால் 4 லட்சம் கோடி. 74 ஆண்டு காலம் பெற்ற கடனுடைய அளவு 5 லட்சம் கோடி. 4 ஆண்டுகளில் ஸ்டாலின் பெற்ற கடன் 4 லட்சம். ஆக 9 லட்சம் கோடி கடன் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்க சொன்னால் ஸ்டாலினுடைய நிர்வாக திறமைதான் காரணம் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல வருகின்ற தேர்தலில் தமிழகத்திலே இந்த நிலை மாற வேண்டும் சொன்னால், தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும் சொன்னால், அம்மா அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் மீண்டும் மக்களுக்கு போய் சேர வேண்டும் சொன்னால், நீங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.